வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினான்காம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாசம் இருபத்தொன்பதாம் தேதி, வளர்பிறை. சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தொன்று. சதுர்தசி திதி இன்று மாலை நாலே கால் மணி வரை சதுர்தசி, பின் புணமி. அமிர்தயோகம் பின் சித்தயோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். விருச்சிக லக்கினம். நட்சத்திரம் இன்று கார்த்திகை காலை ஐந்து மணி வரை, பின் ரோகிணி. மேல்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் சித்திரை. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் முதல் எட்டே முக்கால் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை, இரவு ஒன்பதரை முதல் பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது முதல் பத்தரை மணி வரை. குளிகை காலை ஆறு முதல் ஏழரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்னரை முதல் மூன்று மணி வரை. செய்யக்கூடியவை பிசினஸ், கடன் வாங்குவது, சுயமுன்னேற்ற செயல்கள் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை சண்டை, சச்சரவு தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் சிக்கல், ரிஷபம் பக்தி, மிதுனம் எதிர்ப்பு, கடகம் வெற்றி, சிம்மம் விருப்பம், கன்னி ஜெயம், துலாம் நட்பு, விருச்சிகம் தெளிவு, தனுசு மகிழ்ச்சி, மகரம் தாமதம், கும்பம் சுகம், மீனம் வரவு. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.